வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் RR books corner. உன் ஆசைகள் நிஜமாகும் ரகசியம் இப்படிங்கிற ஒரு தலைப்பில் இன்றைக்கி நம்ம ஒரு புத்தக விமர்சனம் தான் பார்க்க போகிறோம். இந்த வார்த்தை சொல்லும் போதே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு புத்தகம் ரோண்டா பைரன் அவர்கள் எழுதின THE SECRET அப்படிங்கிற புத்தகம் தான். இது ஏற்கனவே நிறைய வீடியோக்களில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, புரிஞ்சிருப்பீங்க, எனக்கு தெரியும். இருந்தாலும் நம்மளுடைய சேனலில் இந்த வாரத்திலிருந்து, அதாவது வாரம் வாரம் வியாழக்கிழமை மாலை 4 மணியிலிருந்து 6 மணிக்குள்ள கண்டிப்பாக நம்ம ஒரு புக்கோட ரிவ்யூ பார்க்க போகிறோம். இதை நான் புதுசாக ஆரம்பிச்சிருக்கேன் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு இந்த வாரம் ஒரு முக்கியமான நம்ம வாழ்க்கையில் வெற்றி பெறக்கூடிய ரகசியம் அப்படிங்கிறதுனால இவங்களுடைய புத்தகத்தை நான் உங்களுக்கு தேர்ந்தெடுத்திருக்கேன். வாங்க புத்தகத்துக்குள்ளே போகலாம். ரோண்டா பைரன் அவர்கள் ஆஸ்திரேலியாவில் உள்ள ஒரு ரைட்டர் அண்ட் ப்ரொடியூசர். இவங்க வேர்ல்டு ஃபேமஸான இவங்களுடைய புத்தகமான THE SECRET அப்படிங்கிற இந்த புத்தகத்தை 2006ஆம் வருஷம் எழுதியிருக்காங்க. இந்த புக்கு எதை பேஸ் பண்ணி இருக்குன்னா லா ஆஃப் அட்ராக்ஷன், அதாவது ஒரு பாசிட்டிவ் திங்கிங். அது மட்டும் இல்லாமல் இந்த புத்தகத்துக்கு அடுத்து அவங்க எழுதின சில புத்தகங்கள் பார்த்தீங்கன்னா the power, the magic and hero. வாழ்க்கை உங்களை தூக்கி நடத்த ஒரு ரகசியம் உங்களுக்கு தெரிஞ்சா இன்னைக்கு நம்ம அதை பற்றியே பேச போகிறோம். அதாவது இன்னைக்கு நம்ம கிட்ட இருக்குது உலக புகழ்பெற்ற புத்தகம் THE SECRET. இந்த புத்தகம் சொல்ல ஒரு உண்மை என்னன்னா, நாம் நினைக்கும் போதெல்லாம் நம்ம வாழ்க்கையை மாற்றும் சக்தி நம்ம கிட்ட தான் இருக்குது அப்படின்னு இந்த புத்தகம் சொல்லுது. ஸோ முதல் பாயிண்ட் பார்த்தீங்க அப்படின்னா லா ஆஃப் அட்ராக்ஷன், அதாவது ஈர்ப்பு விதி இதில் சொல்கிறாங்க. நாம் யாராக இருக்க விரும்புகிறோமோ அதை நாம் நம்பி நினச்சா அது நிச்சயமாக நடக்குமா. நம்ம வாழ்க்கையில் எப்படி நினைக்கிறோமோ அதை போல தான் அது உருவாகும். நீங்கள் எதிர்மறையாக நினச்சிங்கன்னா அதுவே நடக்கும், நல்லதை நம்புனீங்கன்னா அதுவும் நடக்கும். அதாவது இன்னைக்கு நான் ஒரு டாக்டராக போகிறேன் அப்படின்னு நீங்கள் நம்பினா மட்டும்தான் இந்த உலகம், இந்த யூனிவர்ஸ் எல்லாம் சேர்ந்து உங்களுடைய கனவுகளை நிறைவேற்றும் அப்படின்னு இந்த புத்தகம் சொல்லுது. ஸோ லா ஆஃப் அட்ராக்ஷன் என்ன அப்படின்னா, முழுக்க முழுக்க உங்கள் உடம்பு முழுக்க உங்கள் மனசு முழுக்க நீங்கள் பாசிட்டிவ் தாட் வச்சுருந்தால் மட்டுமே இந்த உங்களை சுற்றி இருக்கிற ஒரு செடியிலிருந்து, ஒரு உலகத்திலிருந்து, ஒரு யூனிவர்ஸ் முதற்கொண்டு உங்களுடைய கனவுகளுக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு சொல்லுது. அதாவது உங்களுடைய முயற்சிகளை நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களை சுற்றி உள்ள அவ்வளவு அற்புதங்களும் அது உங்களுக்கு சில சக்திகளை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுது. ரெண்டாவது பாயிண்ட் பார்த்தீங்க அப்படின்னா பாசிட்டிவ் திங்கிங். நாம் தினசரி சொல்லக்கூடிய வார்த்தைகளும் நம்ம சின்ன சின்ன எண்ணங்களும் நம்ம எதிர்காலத்தை தீர்மானிக்குதான். உதாரணமாக, நான் ஏழை தானே அப்படின்னு நீங்கள் நம்புனீங்க அப்படின்னா அது உங்களுடைய ரியாலிட்டி ஆகிடுமா. நான் பணக்காரனாக இருப்பேன் அப்படின்னு நீங்கள் நம்புனீங்கன்னா அதுக்கான வாய்ப்புகள் வர ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நம்ம மனசில் ஏற்படுற எண்ணங்களை நம்ம தலையில் காட்சியாக பார்க்கணும். அதாவது நீங்கள் இன்ஜினியர் ஆக போகிறேன், இல்லது நாளைக்கு நான் இந்த வேலையை செஞ்சு முடிக்க போகிறேன், இல்லது நான் ஒரு பெரிய வீடு கட்ட போகிறேன், நான் நல்லபடியாக திருமணம் செய்து வைக்க போனேன் என்னுடைய மகளுக்கோ மகனுக்கோ அப்படின்னு நீங்கள் காலையிலிருந்து ஒரு மாலை வரைக்குமாவது நீங்கள் அதை ஒரு மனக்கண்ணோட்டத்தில் ஓட விட்டுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக முடியும். மூன்றாவது கிராட்டிடியூட். இந்த புத்தகம் இன்னொரு முக்கியமான விஷயத்த சொல்லுது. அதாவது கடமை உணர்வு, நன்றி உணர்வு. நம்ம அருகில் இருக்கிற நல்ல விஷயங்களுக்கு நன்றி சொல்லணுமா. நன்றி சொல்லும் மனசுக்கு வாழ்க்கை இன்னும் நல்லதாக மாறும். இப்படி தான் THE SECRET அப்படிங்கிற இந்த புத்தகம் மூன்றாவது பாயிண்டான இதை சொல்லுது. அதாவது கிராட்டிடியூட் அப்படின்னா காலையில் நீங்கள் எந்திரிக்கிறீங்க அப்படின்னா ஹப்பா நல்லபடியாக எந்திரிச்சிட்டேன் அப்படின்னு கடவுளுக்கு நன்றி சொல்லணும். ஏன்னா தூங்குனதுக்கப்புறம் நம்மளுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்டம் என்ன நடக்க போகுதுன்னு யாருக்குமே தெரிய போகிறதில்ல. இதுதான் நிரந்தரம்னு நம்மளால் முடிவு பண்ண முடியாது. அதனால் நீங்கள் சாப்பிட்ற உணவுலேருந்து போடுற ட்ரெஸ்ஸு வரைக்கும் எல்லாத்துக்குமே கடவுளுக்கு நீங்கள் நன்றி சொல்லணும் அப்படிங்கிற இந்த புத்தகம் சொல்லுது. நாலாவது பாயிண்ட் கோல் விஷுவலைசேஷன். அதாவது நாம் நம்ம கனவுகளை விஷுவலைஸ் பண்ணணும். அதாவது உங்கள் கனவு ஆல்ரெடி நிஜமாகிக்கிட்ட மாதிரி இமேஜின் பண்ணணும். சப்போஸ் நீங்கள் ஒரு டீச்சர் ஆகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில் நின்று பாடம் நடத்துகிறது போல் நீங்கள் கனவு காண்றதும் நீங்கள் செயலில் செயல்பட்டு அதுக்கான முயற்சியும் எடுத்துக்கிட்டு நீங்கள் அதை பற்றியே கனவு காண்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அது நிறைவேறும் அப்படின்னு இந்த புத்தகம் சொல்லுது. உதாரணமாக இன்னொன்று சொல்லலாம். ஒருத்தர் தனக்கென ஒரு கார் வாங்கணும்னு நினைக்கிறாரு. அந்த காரை மாத்திரம் இல்லை, அதில் நிதானமாக அதில் அவர் ஓட்டுற மாதிரி டெய்லி விஷுவலைஸ் பண்ணுறாரு. சில மாதங்கள் கழித்து அந்த கார் அவருக்கு வந்துருச்சு. இதுதான் THE SECRET magic. அஞ்சாவது பாயிண்ட் பார்த்தீங்க அப்படின்னா don't doubt, just believe. ஒரு விஷயம் நடக்குமா அப்படின்னு ஒரு சந்தேகம் வந்தால் அது நிற்க ஆரம்பிக்கும். நம்பிக்கை இருக்கணும். அதனால தான் ஆஸ்க், பிலீவ், ரிசீவ். இதுதான் சீக்ரெட்டில் மூன்று முக்கியமான படிகள். ஆஸ்க், நீங்கள் என்னவெல்லாம் விரும்புகிறீங்கன்னு தெளிவாக கேளுங்க. பிலீவ், அது நிச்சயமாக நடக்கும்னு நம்புங்க.
மூன்றாவது ரிசீவ், அதை எதிர்பார்த்து அந்த உணர்வோட வாழுங்க. டெய்லியுமே இதை நீங்கள் ஒரு ஸ்லிப்பில் இல்லை ஒரு நோட்டில் நீங்கள் காலையிலேருந்து மாலையில் உங்களுக்கு எந்த நேரம் கிடைக்குதோ ஆஸ்க், பிலீவ், ரிசீவ் அப்படிங்கிற வாக்கியங்களை எழுதி அதுக்கு கீழே லிஸ்ட்டு போடுங்க. உங்களுக்கு என்னெல்லாம் கேட்க விரும்புகிறீங்க, எதெல்லாம் நீங்கள் நம்பி ஆகணும், எது உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்களே லிஸ்ட்டு போட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு இந்த புத்தகம் சொல்ல வருது. இது ஒரு சாதாரண புத்தகம் இல்லை நண்பர்களே, இது உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு புத்தகம். நீங்கள் இந்த சீக்கிரட்டை புரிஞ்சு ஒவ்வொரு நாளும் நல்ல எண்ணங்களோட வாழ்ந்தீங்கன்னா நீங்களே உங்கள் வாழ்க்கையின் சாம்ராஜ்யத்தை கட்டணும் பார்க்க போகிறீங்க. இன் அ நட்ஷெல், ஒட்டுமொத்தமாக இந்த புத்தகத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா இந்த புத்தகம் சொல்கிறது நம்ம மைண்டோட பவர் பற்றி தான். நீ நினச்சது உன் வாழ்க்கையை மாற்றும். ஸோ நீ ட்ரீம் பண்ணு, விஷுவலைஸ் பண்ணு, ஃபீல் பண்ணு, நிச்சயமாக அது நடந்துவிடும் அப்படின்னு இந்த புத்தகம் சொல்லுது. நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் RR books கார்னரில் இன்னும் பல புத்தகங்கள், கதைகள் கூடிய பல விஷயங்கள் வரும்.
வாழ்க்கையை
சந்திக்கலாம் அடுத்த வீடியோவில். நன்றி, வணக்கம். இந்த சீக்ரெட் புக் ஆல்ரெடி படிச்சிருக்கீங்களா? என்ன நினச்சிங்க? கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி புக் ரிவ்யூஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி.